ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா vallakottai murugan kovil. ஸோ நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஸோ அந்த கோவில் எங்க இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கு. இந்த கோவில் எப்ப கட்டப்பட்டதுன்னா ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில், இன்னமும் வழிபாட்டுல இருக்கு. இந்த கோவிலுக்கும் தனி வரலாறு இருக்கு. ஸோ இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்களா இந்த குளம், இந்த குளத்துக்கு பேரு என்னன்னா வஜ்ரா தீர்த்தம். ஸோ இதற்கும் தனி வரலாறு இருக்கு. அதாவது இந்திர பெருமான் வந்து தேவர்களின் தலைவர். ஸோ அவர் வந்து என்ன பண்றாருன்னா முருக பெருமானுக்கு பூஜை செய்ய விரும்புறாரு. ஸோ பூஜைக்கு தண்ணி வேண்டும் இல்லையா? சோ அதனால அவரோட வஜ்ரத்தால ஒரு பள்ளம் வந்து உண்டாக்குறாரு. சோ அந்த பள்ளம் தான் இப்ப வந்து நீங்க பாத்துட்டு இருக்கிற குளம். சோ இந்த குளத்துக்கு பக்கத்துல வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கு. இந்த ஊர்ல இருக்கிற அந்த கோவில், அதாவது vallakottai murugan kovil சொல்றாங்க இல்லையா? சோ வல்லக்கோட்டை அந்த பேர் வர காரணம் என்ன தெரியுமா? சோ அதற்கும் தனி வரலாறு இருக்கு. வல்லன் என்ற ஒரு அரக்கன் இருந்திருக்கான். சோ அப்ப வந்து அந்த வல்லன் என்ற அரக்கன் வந்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிருக்கான். அதாவது சோ அவன் வந்து ஒரு அரக்கன்றதுனால எல்லாருமே சோ சாவடிச்சிருந்திருக்கான். சோ அந்த நேரத்துல வந்து முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா அந்த வல்லன் என்ற அரக்கனை வந்து வதம் செய்யறாரு. வதம் செய்யும் பொழுது அந்த வல்லன் என்ற அரக்கன் வந்து முருகப்பெருமான் கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. சோ என்னுடைய பேரே இந்த ஊருக்கு வைங்கன்ற மாதிரி. சோ இந்த ஊர் பேர் வந்து வல்லன் கோட்டை. சோ இது வந்து காலப்போக்குல வல்லக்கோட்டைன்னு மாறிடுச்சு. சோ இந்த கோவிலை, அதாவது vallakottai murugan கோவிலை யார் கட்டினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒண்ணு வரும். சோ அந்த கோயிலை யார் கட்டினா பகீரதன் என்ற ஒரு மன்னன் கட்டினதாக நம்பப்படுது. கோவில் கட்டுறதுக்கான அவருக்கு எண்ணம் எப்படி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்கு. பகீரதன் யாருன்னா இளஞ்சி ராஜ்யத்தின் ஒரு பெரிய மன்னன் அவரு. இவரை பாக்குறதுக்கு நாரத முனிவர் வந்து இவர்கிட்ட வந்திருக்காரு. சோ இவர் என்ன பண்றாருன்னா பகீரதன் அந்த அரசன் வந்து கொஞ்சம் கர்வம் பிடித்தவர். சோ அவர் என்ன பண்றாருன்னா நாரத முனிவர் வந்து கண்டுக்கவே இல்லை. சோ அதனால வந்து நாரத முனிவர் வந்து ரொம்ப கடுப்பாயிடுறாரு. சோ அதனால என்ன பண்றாருன்னா அவர் வந்து காட்டுக்கு போயிடுறாரு. சோ காட்டுக்கு போகும்பொழுது வர வழியில வந்து ஒருத்தர் பாக்குறாரு. யாருன்னா கோரன் என்ற அரக்கன் வந்து பல நாடுகளை வந்து வெற்றி பெறுறாரு. சோ அந்த அரக்கன் கிட்ட போயிட்டு இவர் வந்து சொல்றாரு, நீ வந்து பல நாடுகளை வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனா நீ இளஞ்சி நாட்டுல இருக்கிற பகீரதனை வந்து நீ வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு கொளுத்தி போட்டுறாரு. கோரனுக்கு வந்து செம்ம கடுப்பாயிடுது. சோ திடீர்னு என்ன பண்றாருன்னா அந்த நாட்டு மேல படையெடுக்கிறாரு. சோ எதுவுமே எதிர்பார்க்காத பகீரதன் வந்து நாட்டையும் அவருக்கு எல்லா சொத்தையும் வந்து இழந்துடுறாரு. சோ அதனால அவர் தெரிஞ்சிருச்சு. சோ எப்படியா இருந்தாலும் நாரத முனி நம்ம கண்டுக்கலையா, சோ அவர் பண்ண வேலையா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து தெரிஞ்சிருது. சோ எப்படியா இருந்தாலும் நாரத முனி வந்து காட்டுல இருப்பாரு. சோ அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்போம். சோ நம்மளுக்கு உண்டான அந்த பரிகாரம் வந்து கண்டிப்பா அவர் சொல்லுவாரு சொல்லிட்டு காட்டுக்கு இவரும் போயிடுறாரு. சோ முனிவரையும் பாத்துறாரு. அதாவது நாரத முனிவரை பார்த்துட்டு சோ பரிகாரத்தை கேட்கிறாரு. சோ சாமி நான் பண்ணது தப்பு தான், சோ நான் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதற்கு வந்து நாரத முனி என்ன பண்றாருன்னா துர்வாசர் என்ற முனிவர் இருப்பாரு. சோ அவரை போய் பாரு. சோ அவர் வந்து ஒரு பரிகாரம் சொல்லுவாரு, அது சரி எல்லாமே சரியாயிடும் சொல்லுவாரு. பகீரதன் என்ன பண்றாருன்னா துர்வாசர் முனிவரை வந்து தேடி போறாரு. பல காலம் கழிச்சு துர்வாசர் அந்த முனிவரையும் கடைசியா பகீரதன் வந்து பாத்துறாரு. சோ அவருக்கு உண்டான அந்த பரிகாரம் வந்து துர்வாசர் முனிவர் சொல்றாரு. வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, சோ அந்த நாள்ல வந்து நீ வந்து விரதம் இரு. சோ விரதம் இருந்து அங்க ஒரு பாதிரி மரம் இருக்கு. சோ அங்க உள்ள முருகப்பெருமானை வந்து நீ வந்து வழிபட்டு உன்னுடைய குறைகளை வந்து நீ சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உன்னோட குறையெல்லாம் நிவர்த்தி ஆயிடும் சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை சொல்றாரு. யார் சொல்றாருன்னா துர்வாசர் முனிவர். அதன் படியே அவர் என்ன பண்றாருன்னா சோ சாமியை வந்து அதாவது முருகப்பெருமானை வந்து வேண்டாரு. சோ அதே மாதிரியே அவருக்கு எல்லாமே கிடைச்சது. அதாவது அது குறையெல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு. சோ சிறிது காலம் கழிச்சு அவர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்துலயே ஒரு கோவில் கட்டுறாரு. சோ அந்த கோவில் தான் நீங்க பார்த்துட்டு இருக்க வல்லக்கோட்டை முருகப்பெருமான் கோவில். இந்த கோவிலுக்கு வந்து இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்கு. என்னன்னா அருணகிரிநாதர் இருக்காரு இல்லையா, சோ அவருடைய ஏழு திருப்புகழ் பாடல் வந்து இந்த கோவில்ல இடம்பெற்று இருக்கு. சோ அந்த கோவில் வந்து இன்னமும் வழிபாட்டுல இருக்கு. சோ நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மிரண்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு புத்த முதுசா இருக்கும். அதாவது நீங்க பார்க்கும்போது பழைய கோவில் மாதிரிலாம் இருக்காது, இப்ப கட்டின கோவில் மாதிரி புத்த முதுசா இருக்கும். சோ வருடத்துக்கு வருடம் வந்து இந்த கோவிலை வந்து புதுப்பிச்சுட்டே இருக்காங்க. இந்த கோவிலுடைய பழமை வந்து ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில். சோ இந்த கோவில்ல வந்து மூலவர் வந்து எப்படி இருப்பாருன்னா ஏழு அடி உயரம் கொண்ட முருகப்பெருமான் சிலை இருக்கும். சோ பக்கத்துல வந்து வள்ளி தெய்வானை இருப்பாங்க. இந்த கோவிலோட அமைப்பு வந்து அவ்வளவு அழகா இருக்கு. சோ கண்டிப்பா நேர்ல வந்து பார்க்கிற ஒரு முக்கியமான வழிபாட்டு தலம். குடும்பத்தோட வந்து பாருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். சோ நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you so much for வாட்சிங்.